Exercise four point சிக்ஸில் second sum, construct the right triangular P Q R whose perpendicular sides are four point five centimeter and six centimeter. Also locate its circumcenter and draw the circumcircle அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்போ கிவன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். Circumcircle right angle triangle அப்படின்னா என்ன வரும்? ஒரு அந்த ட்ரையாங்கிளில் ஒரு angle to be must be ninety degree வரதா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் பிக்யூஆர் இல்லைங்களா? Whose perpendicular sides are four point five and six centimeter அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது இப்போ அடுத்து ரஃப் டயக்ராம் ஒன்று வரைகிறோம். எப்படி வரைகிறோம்? பிக்யூஆர் அப்படி தானே கொடுத்துருக்காங்க. அப்போ கியூஎஸ்எஸ்ஸை நைன்ட்டி டிகிரி அவங்க கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம பேஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் எடுத்துக்கிறோம். P Q equal to six centimeter நம்ம எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ கொடுத்துருக்கிறது ரஃப் டயக்ராம் வரைஞ்சிட்டோம், ஒன் மார்க் கிடச்சிருச்சு, கிவனையும் எழுதிட்டோம். இப்போ நம்ம எங்கே வரைய போகிறோம்? ஃபேர் டயக்ராம் வரைய போகிறோம். இது எப்படி வரைகிறதுன்ற மட்டும் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இப்போது நம்ம என்ன செய்கிறோம்? சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இல்லைங்களா, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிட்டோம். வச்சுட்டு இது வந்து கியூவாக வச்சுக்கிறோம், இது வந்து ஆறாக வைக்கிறோம். அப்போது எவ்வளோ வரைஞ்சிருக்கோம்? ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். இப்போ பேஸ்மெண்ட் வரைஞ்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்கிறாங்க? நைன்ட்டி டிகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வித் ஹெல்ப் ஆஃப் the நம்ம என்ன செய்கிறோம்? ப்ரொட்ராக்டர் எடுத்துக்கிட்டு இந்த கியூ இந்த சென்டரில் கியூவில் வந்து சென்டர் இது டச் ஆகிற மாரியும் இந்த ஜீரோ இந்த கோயின்சைட் ஆகிற மாரியும் வச்சுட்டு இங்கேருந்து நம்ம நைன்ட்டி டிகிரிக்கு என்ன செய்கிறோம்? ஒரு பாயிண்ட் ஒன்று வைக்கிறோம். இப்போ நம்மளுக்கு என்னாகும்? நைன்ட்டி டிகிரி இங்கே நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு நைன்ட்டி டிகிரி நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிடறோம். ஃபைன். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? அதில் எவ்வளோ சொல்கிறாங்க? சிக்ஸ் சென்டிமீட்டர். பாருங்கள், பிக்யூ வந்து எவ்வளோ வருது நம்மளுக்கு? சிக்ஸ் சென்டிமீட்டர் வருது இல்லைங்களா? அப்போ பிக்யூ சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து சிக்ஸ் சென்டிமீட்டர் மெஷர்மெண்ட் ஒன்று எடுக்கிறோம். எப்படி? ஜீரோலேருந்து வச்சுட்டு சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு இப்படி மெஷர் பண்ணிக்கிறோம். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இல்லைங்களா? அப்போ சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு மெஷர் பண்ணிக்கிட்டோம். இங்கேருந்து கரெக்டாக சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அந்த ஆர்க்கு எங்கே கட் ஆகுதுன்னு பார்க்குறோம். கரெக்டாக இந்த இடத்துல இங்கே கட் ஆகுது இல்லைங்களா? அப்போ சிக்ஸ் சென்டிமீட்டர் இங்கே கட் ஆகிடுச்சு. அப்போ கட்டான அந்த இது வந்து ஒரு லைனும் ஒரு ஆர்க்கும் கட் ஆகுறது ஒரு பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கிட்டோம்னா, அப்போ ஆர்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம்? ஸ்ட்ரெயிட்டாக இந்த ஹிட் பண்ண பாயிண்ட்டுக்கு ஒரு லைனும் ஒன்று வரைகிறோம். அந்த லைனு தான் இங்கே நம்ம என்னவா சொல்கிறோம்? பி அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். அப்போது நம்மளுக்கு ரெக்குயர்மெண்ட் என்னது? P Q R, but Q must be as an right angle, அதாவது நைன்ட்டி டிகிரி வரணும். அதையும் நம்ம வரைஞ்சிட்டோம். இங்கே சிக்ஸ் சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிக்ஸ் சென்டிமீட்டரும் நம்ம இங்கே போட்டுக்கிறோம்.
ஓகேங்களா? இது எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். இதையும் நம்ம அங்கே எழுதிட்டோம். அடுத்தது நம்ம என்ன செய்யணும், இப்போ நான் perpendicular bisector of the any two sides அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணுறோம் இல்லைங்களா? எனி டூ சைட்ஸ்னால் நம்ம எந்தெந்த சைடு ஒன்று எடுக்கலாம், ஒன்று கியூஆர் ஒன்று எடுக்கலாம், அடுத்தது பிக்யூ ஒன்று எடுக்கலாம் இல்லைங்களா? பிக்யூ ஒன்று எடுக்கலாம், கியூஆர் ஒன்று எடுக்கலாம். ஓகேங்களா? இதில் இப்போ இந்த இடத்துல வச்சுக்கிட்டு ஹாஃபுக்கு மேலே ஒரு லைன் ஒன்று வரைகிறோம், மேலேயும் கீழேயும் ஒரு ஆர்க் போடுறோம் இந்த லைனில். அதேமாரி கியூவை வச்சுக்கிட்டு அங்கேயும் என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று வரைகிறோம். இப்போ இந்த ரெண்டு லைன் எங்கே மீட் ஆகுதோ அந்த பாயிண்ட்டை we consider as a என்ன செய்கிறோம், ஒரு பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு லைன் இப்போ கியூஆருக்கு வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அது பர்பண்டிகுலராக நம்ம இங்கே வரைஞ்சிரோம். இந்த பர்பண்டிகுலராக இங்கே வரைஞ்சிட்டோம்னா இப்போ நைன்ட்டி டிகிரி இங்கே வந்தாச்சு, பர்பண்டிகுலர் லைன் வரைஞ்சாச்சு. அடுத்தது பிக்யூக்கு என்ன செய்கிறோம், க்யூவில் வச்சுட்டு ஒரு லைன் ஒன்று ஹாஃபுக்கு மேலே ஒரு லைன் இப்படி ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அதேமாரி இந்த இடத்துலையும் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். பியில் அடுத்து வைக்கிறோம், இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இந்த பக்கத்தில் என்ன செய்கிறோம், இங்கேயும் ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இது ரெண்டும் எங்கே மீட் ஆகுதுன்னு பார்க்குறோம். இந்த இடத்துல மீட் ஆகுது இல்லைங்களா? இந்த ஆர்க்கும் இந்த ஆர்க்கும் இந்த ரெண்டு ஆர்க்கும் மீட் ஆகிற இடத்த ஒரு பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம என்ன செய்கிறோம், with help of the scale வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று ப்ரொசீட் பண்ணுறோம். பாருங்க, இந்த இடத்துல ரெண்டுத்துல வரைகிறோம் இல்லைங்களா? இப்போ இப்படி வரைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஆகிடும், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைனு நம்மளுக்கு அழகாக எங்கே மீட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல கரெக்டாக மீட் ஆகும் இல்லைங்களா? பாருங்கள், இப்போ கியூஆருக்கு ஒரு பர்பண்டிகுலர் பைசெக்டார் வரைஞ்சோம், இதுதான் இந்த இடம் இல்லைங்களா? இது ஒரு பர்பண்டிகுலர் பைசெக்டார், இது ஒரு பர்பண்டிகுலர் பைசெக்டார். கியூஆருக்கு வரைஞ்ச பர்பண்டிகுலர் பைசெக்டார் இது, பிக்யூக்கு வரைஞ்ச பர்பண்டிகுலர் பைசெக்டார், இது ரெண்டும் மீட் ஆகிற இடம் கரெக்டாக இந்த லொக்கேஷனில் நம்மளுக்கு கிடைக்குது. புரியுதுங்களா? இந்த லொக்கேஷனில் வச்சுக்கிட்டு கியூக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். அதே மெஷர்மெண்ட்டு தான் ஆருக்கும் வரும், அதே மெஷர்மெண்ட்டு தான் பிக்கும் வரும் இல்லைங்களா? இப்போ இதை வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போது புரியுதுங்களா? இதை இப்போ பார்த்தோம்னா நம்ம அழகாக இப்படி ஒரு சர்க்கிள் ஒன்று நம்ம ட்ரா பண்ணுறோம். இது கரெக்டாக நம்மளுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்படி ஒரு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு சர்க்கம் சென்டர், அதாவது இதை தான் நம்ம என்ன செஞ்சிடறோம், we consider as a S, S as a center and S Q, S R, S P அதை ரேடியஸாக வச்சுக்கிட்டு எப்படின்னா எஸ்கியூ, S R equal to S P equal to எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம்? அந்த ரேடியஸ் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கிறோம். அப்போ மெஷர்மெண்ட் வரைகிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஃபஸ்ட்டு ஒரு டாட்டட் லைன் இந்த சென்டர்லேருந்து என்ன செய்கிறோம்? ஒரு டாட்டட் லைன் அப்படி ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கிறோம். அந்த டாட்டட் லைன் தான் நம்மளுக்கு என்னது? சர்க்கம் ரேடியஸ். அந்த எஸ்ஸிலேருந்து வரையக்கூடிய கியூக்கு வரையக்கூடியது. அதை எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கிறோம் இல்லைங்களா? த்ரீ பாயிண்ட் நம்மளுக்கு எவ்வளோ வருது? செவன் வருது இல்லைங்களா? Three point seven. Okay, அந்த த்ரீ பாயிண்ட் செவன் தான் we considered as a இந்த இடத்துல வருது இல்லைங்களா? அப்போ அதுதான் three point seven centimetre as a circum radius of S Q S R equal to S P. அப்போது த்ரீ பாயிண்ட் செவன் சென்டிமீட்டர் அப்படின்றது நம்ம வரைஞ்சிட்டோம். புரியுது இல்லைங்களா? சர்க்கம் சென்டர் வந்து எது? எஸ்ஸு. அதை வச்சு சர்க்கம் ரேடியஸ் வரைகிறோம். அப்போ சர்க்கம் ரேடியஸை மெஷர் பண்ணிவிட்டு வரைகிறது தான் என்னது? சர்க்கம் சர்க்கிள். அப்போது அந்த வெர்டெக்ஸ், ட்ரையாங்கிளோட வெர்டெக்ஸ் பின்றதும் கியூன்றதும் ஆரும் எதில் வருது? ஆன்லைன். எதில்? சர்க்கிளோட ஆன்லைனில் வருது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். புரியுது இல்லைங்களா? இப்படி நீங்கள் வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க்கு கிடைக்கும்? ஃபுல் மார்க், அதாவது செவன் ப்ளஸ் ரப் டயக்ராமுக்கு ஒன்று எயிட் மார்க் கிடைக்கும். நம்ம எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி வரைகிறோம்? Draw the right angle triangle P Q R with given measurement. எது? ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். புரியுதுங்களா? அப்போ கியூவில் வந்து ஒரு நைன்டி டிகிரி நம்ம ப்ரொடெக்டர் வச்சு அடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் கியூலேருந்து பிக்கு வந்து என்ன செய்கிறோம்? ஒரு சிக்ஸ் சென்டிமீட்டர் ஒரு ஆர்க் அடிக்கிறோம். ரெண்டு எல்லாம் ஜாயின் பண்ணுறோம். அப்போ ரிக்வயர்டு பிக்யூஆர் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. அடுத்தது construct the perpendicular bisector of any two sides. அப்போ any two sides, what are the two sides we choose? P Q and Q R இல்லைங்களா? And let the meet at S. அப்போ எங்கே ரெண்டு மீட் ஆகுது? எஸ்ன்ற இடத்துல நம்மளுக்கு மீட் ஆகுது. ஃபைன். அப்போது which is a circum centre, அதை தான் we consider as என்னது? சர்க்கம் சென்டரை நம்ம கன்சிடர் பண்ணுறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? S as a centre and S P equal to பார்த்தோம்னா S P equal to S Q equal to S R எவ்வளோ வருது? As a radius. அந்த ரேடியஸ் தான் எவ்வளவு நம்மளுக்கு? அதை சர்க்கம் ரேடியஸ்ன்னு சொல்கிறோம். த்ரீ பாயிண்ட் செவன் இல்லையா? Draw the circum circle circle to pass through the P Q R. அதுதான் அந்த வெர்டெக்ஸ், ட்ரையாங்கிளோட vertex is pass through the circle. புரியுது இல்லைங்களா? அப்போ circum radius equal to three point seven centimetre. இவ்வளோ தாங்க கன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் ஃபுல்லாக வரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலி எயிட் மார்க் கிடைக்கும். புரியலன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வீடியோவை போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு எயிட் மார்க்ஸ் கிடச்சிரும்.